வணக்கம் நண்பர்களே. ஆன்லைன் மோசடி, அதாவது பிரபலமான நிறுவனங்களின் பெயரில் அல்லது போலியான வங்கிகள் அட்ரஸில், அதாவது வங்கிகள் பெயர் உண்மை, ஆனால் போலி வங்கியாளர்களாக அழைத்து ஒருவரை ஏமாற்றுவது என்பதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட ஒரு அனுபவத்தினை உங்களோடு பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதில் இந்திய பாதுகாப்பும் அடங்கியிருக்கிறது, இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு. நான் இப்போ அந்த கையில் வச்சிருக்கிற பேப்பரை ஏற்கனவே என்னுடைய சமூக வலைதளமான ஃபேஸ்புக்கில் முகநூல் பக்கத்தில் நான் வெளியிட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, முன்னாள் டிஜிபி விஜயகுமார் ஐயா வந்து வீரப்பன் டீமில், ஸ்பெஷல் டீமில் தலைவராக இருந்தவர், தமிழ்நாடு டிஜிபியாக இருந்தவங்க. அவங்களுடைய டி படத்தை டிபியில் வச்சு பாகிஸ்தான்லேருந்து கால் வந்திருக்கு. நான் சில அவேர்னஸ், முதலீடுகள், இந்த தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் செய்திகள் நிறைய கொடுக்கறனால நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் தொடர்ந்து சொல்கிறேன். ஐயா டி முன்னாள் டிஜிபி விஜயகுமார் ஐயாவுடைய படத்தை வச்சு பாகிஸ்தான் நம்பர்லேருந்து கால் வந்திருக்கு. அதை நான் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த படத்தை கேமரா முன்னாடி காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு நேராக இதாகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது அவருடைய இதில் இருந்தது. அப்புறம் இப்போ இது வந்து என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்த ஒரு கால். இது எதுலேருந்து வந்திருக்கு? பாகிஸ்தான்லேருந்து. திரும்ப அந்த பாகிஸ்தான் நம்பர் ஆச்சேன்னு எடுத்து என்ன இதுன்னு பார்த்தா டிபியில் இவருடைய படம் இருக்குது. அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த சைபர் கிரைமுடைய தளமாக, பயங்கரவாதிகள் தளமாக ஏற்கனவே பாகிஸ்தான் இருப்பது உண்மை. சைபர் கிரைம், இந்த இணையவழி குற்றங்கள் செய்பவர்களுடைய தளமாக பாகிஸ்தான் மாறுகிறதா? இந்த பாகிஸ்தானின் இந்த படம், இதை நான் நிச்சயமாக காவல்துறைக்கு அனுப்பி வைப்பேன். அதனுடைய புகார்கள்லாம் நான் கொடுத்துருவேன். ஆனால் இந்த ஐயா டிஜிபி விஜயகுமாருடைய படத்தை வச்சு பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர் பேசுகிறான்னா அவனுடைய நோக்கம் என்ன? பாகிஸ்தானில் எப்படி இப்படி ஒரு நம்பர் வந்து இந்த நம்பரை வந்து பாகிஸ்தான் அரசுக்கு தெரிவித்தா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? எனக்கு தெரியல. ஆனால் பாகிஸ்தானுடைய சைபர் கிரைம் முகம் வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. இது சைபர் கிரைமாக மாறுது. இந்த சைபர் கிரைமுடைய தளமாக பாகிஸ்தான் ஏற்கனவே அதனுடைய பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்குது. இப்போ சைபர் கிரைமுடைய தளமாகவும் மாறி வருகிறது. இதுதான் எனக்கு புரிந்த உண்மை. தொடர்ந்து கவனமாக இருக்க வேண்டியது இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் tamilagamtimes நேயர்கள். இதனுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா நமது அண்டை நாட்டிலிருந்து இப்படி ஒரு சைபர் கிரைம் இதெல்லாம் வர்றது வந்து மிக மிக ஆபத்தானது. எல்லாத்தையும் கொஞ்சம் உஷார்படுத்துங்க. இதை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட இதை நான் ஆதாரத்தோடு தான் சொல்லியிருக்கேன். இதை மற்றவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. பொதுவாகவே இந்த சைபர் கிரைம் வந்து வேறு விதமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதில் இப்போது நம்முடைய அண்டை நாட்டிலிருந்து மோசடி செய்யும் அளவுக்கு என்னுடைய இது வளர்கிறது. அடுத்த அடுத்தடுத்த என்னுடைய செய்திகளை உங்களுக்கு ப பகிர்ந்துக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.